அதாவது ஒரு நிறுவனத்தை வந்து ஒரு தொழிற்சாலையாக இருக்கட்டும், ஒரு நிறுவனமாக இருக்கட்டும், அதை உருவாக்குறது வந்து யாராக இருக்கணும் அப்படின்னா அரசாங்கமாக தான் இருக்கணும். இந்த மாதிரி தனிநபர் வந்து ஒரு கடையை கூட உருவாக்க முடியாது. ஒரு சூப்பர் மார்க்கெட்டு, ஒரு மளிகை கடை, அதாவது நீ ஏதாவது 4 பேர்த்த கீழே வச்சு வேலை வாங்குறியா அப்படின்னா அது வந்து நீ தனியாக உருவாக்கக்கூடாது, அரசாங்கம் தான் அதை உருவாக்கணும். நீ விண்ணப்பிக்க வேண்டும். அரசாங்கத்திடம் விண்ணப்பித்து இது போன்று ஒரு நிறுவனத்தை உருவாக்க நான் உருவாக்கலாம், அதாவது ஒரு இந்த மாதிரி இடத்துல அப்படி ஒரு நிறுவனத்தை உருவாக்குகிறேன், உருவாக்க நீங்கள் அனுமதி கொடுங்க அப்படின்னா அதை நிறுவனத்தை அரசாங்கம் தான் முதலீடு எல்லாமே பண்ணணும். நிறுவனத்தின் முதலீடு அனைத்துமே அரசாங்கம் தான் பண்ணணும். அப்போ தான் வந்து நீங்கள் அந்த தொழிற்சாலையில் வேலை பார்க்குற, அந்த நிறுவனத்தில் வேலை பார்க்குற அத்தனை தொழிலாளர்களுக்கும் அவருடைய தகுதி அடிப்படையில், கல்வி தகுதி, தொழில் திறமை அடிப்படையில் அந்த நிறுவனத்தின் லாபத்தில் வர்ற 50% பிரித்து கொடுக்க முடியும். அந்த நிறுவனத்தினால் வருகிற லாபத்தில் 50% வந்து நிறுவனத்துக்காக எடுத்து வைத்து விட வேண்டும். மீதி 50% வந்து அந்த நிறுவனத்தில் வேலை பார்க்குற தொழிலாளர்களுக்காக அவர்களுடைய தகுதி, கல்வி தகுதி, தொழில் திறமையை அடிப்படையாக கொண்டு லாபத்தை பிரித்து கொடுக்கப்பட வேண்டும். இந்த நடைமுறை எப்போ வரும் அப்படின்னா அரசாங்கம் தான் முதலீடு பண்ணணும். ஒரு நிறுவனத்தை ஆரம்பிப்பதாக இருந்தால் தனிநபர் ஆரம்பிக்கவே கூடாது. தனிநபர் வந்து ஒரு நிறுவனத்தை உருவாக்கவே கூடாது. உருவாக்க அது வந்து தனிநபர் ராஜாங்கம் மாதிரி ஆகிடும். அதனால தான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அவரவர் அவரவர் இஷ்டப்படி ஒரு தொழில் நிறுவனத்தை அரசாங்கத்தின் உதவி இல்லாமல் அனுமதியோடு, அரசாங்கத்தோட அனுமதி இருக்குது. ஆனால் வந்து ஒரு தனிநபர் வந்து ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கும் போது அவரோட லாபத்தை எல்லாம் அந்த அந்த முதலாளி எடுத்துகிட்டு போயிடுறாரு. அப்போ அந்த மாதிரி முதலாளி எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னா அந்த லாபத்தை தொழிலாளர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கணும் அப்படின்னா, பிரித்து கொடுக்கணும் அப்படின்னா அவருடைய கல்வி தகுதியை அடிப்படையாக கொண்டு, தொழில் திறமையை அடிப்படையாக கொண்டு பிரித்து கொடுக்கணும்னா அரசாங்கம் தான் ஒரு நிறுவனத்தின் முதலாளியாக இருக்க வேண்டும். முதலீட்டாளர் அரசாங்கங்கிறது யார்? மக்கள் தானே. அரசாங்கங்கிறது யாருப்பா? அது மக்கள் தானே. அப்புறம் மக்கள் தான் அப்போ வந்து ஒரு நிறுவனத்தின் முதலாளியாக இருக்க வேண்டும் என்று அர்த்தம். அதனால் மக்கள் தான் வந்து ஒரு நிறுவனத்தின் உரிமையாளராகவோ முதலீட்டாளராகவோ இருக்க வேண்டும். அதன் மூலம் என்னென்னா அந்த நிறுவனத்தில் வேலை பார்க்குற அந்த தொழிலாளர்களுக்கு அந்த நிறுவனத்தின் லாபத்தில் வந்து ஒரு 50% வந்து நிறுவனத்தில் வேலை பார்க்கிற அந்த தொழிலாளருக்கு பிரித்து கொடுத்துடணும். மீதி 50% அந்த நிறுவனத்துக்காக எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். நிறுவனத்தின் முன்னேற்றத்திற்காக எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் வந்து அந்த தொழிலாளர்கள் வந்து முதலீட்டில் பங்கெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அது கவர்மெண்ட் தானே முதலீடு பண்ணுது. கவர்மெண்ட்ங்கிறது யார்? அந்த அரசாங்கங்கிறது யார்? அந்த மக்கள் தானே அரசாங்கம். அப்போ மக்களிடமிருந்து தானே அந்த நிறுவனத்தில் வேலை பார்க்குற தொழிலாளர்கள் யார்? அந்த அந்த நிறுவனத்தில் வேலை பார்க்குற தொழிலாளர்கள் என்பவர் யார்? மக்கள் தானே. மக்களிடமிருந்து தானே அந்த தொழிலாளர்கள் வருகிறார்கள். அதனால் நிறுவனத்தின் முதலீட்டாளர்களாக அந்த நிறுவனத்தில் வேலை பார்க்குற தொழிலாளர்கள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அரசாங்கம் தான் முதலீட்டாளர்களாக இருக்கும்போது அரசாங்கங்கிறது யார்? அரசாங்கத்துக்கு வரி பணம், அந்த பணம்லாம் எங்கேருந்து வருது? மக்கள் கொடுக்குற வரி பணம் தானே அரசாங்கத்துக்கு வந்து சேருது. அரசாங்கம் முதலீட்டாளராக இருக்கிறார் என்றால் ஒரு தொழில் நிறுவனத்தை தொடங்குவதற்கு அரசாங்கம் வந்து ஒரு முதலீட்டாளர்களாக இருக்கிறார்கள் என்றால் அதன் பொருள் என்னவென்றால் மக்கள் தான் ஒரு தொழில் நிறுவனத்துக்கு முதலீட்டாளர் யாருன்னா மக்கள் தான்.
தனி நபர்கள் யாரையும் ஒரு நிறுவனத்தை துவங்க அனுமதி கொடுக்கவே கூடாது. தனி நபர்கள் யாருக்கும் ஒரு நிறுவனத்தை துவங்குவதற்கு அனுமதிக்கவே கூடாது. அப்படி அனுமதிக்கிறதுனால தான் அந்த நிறுவனத்தில் வந்து 100 பேர் வேலை பார்த்தாலும், 1000 பேர் வேலை பார்த்தாலும், 10,000 பேர் வேலை பார்த்தாலும் அந்த நிறுவனத்தின் லாபத்தை வந்து அந்த முதலாளி மட்டுமே எடுத்துகிட்டு போயிடுறார். எவ்வளோ பெரிய அநீதிக்கு இந்த நடைமுறை காரணமாக இருக்கு பாருங்க. அதனால தான் வந்து இந்த மாதிரி அநீதி, தொழிலாளர்கள் ஏமாற்றப்படக்கூடாது, தொழிலாளர்கள் வந்து இந்த மாதிரி அவருடைய ஏமாற்றப்படக்கூடாது, லாபத்தில் வந்து பங்கு கிடைக்காமல் போய்விடக்கூடாது என்பதற்காக அரசாங்கம் தான் முதலீடு பண்ணணும். எந்த ஒரு தொழில் நிறுவனமாக இருந்தாலும் சரி, அது அரசாங்கம் தான் உருவாக்கணும், அரசாங்கம் தான் முதலீட்டாளராக இருக்கணும். அரசாங்கங்கிறது யார்? மக்கள் தான். மக்கள் ஏற்படுத்திய ஒரு அமைப்பு தான். அப்போது மக்கள் தான் ஒரு நிறுவனத்தின் முதலாளிகளாக இருக்க வேண்டும் என்பது இதன் மூலம் நாம் புரிஞ்சுக்கணும். அதனால் அந்த ஒரு தொழில் நிறுவனத்தில் வேலை பார்க்குறவர்கள் அந்த தொழில் நிறுவனத்தின் முதலீட்டில் பங்குதாரராக இருக்க வேண்டும், பங்கெடுத்து கொள்ள வேண்டும். முதலீட்டு தொகை வந்து முதலீட்டு தொகையும் அவர்கள் கொடுக்க வேண்டும். அப்போ தான் அவங்க லாபத்தில் பங்கு கேட்குறதுக்கு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அரசாங்கம் வந்து ஒரு தொழில் நிறுவனத்தை அரசாங்கம் ஏற்படுத்தி விட்டாலே, தனிநபர் யாரும் ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து விட்டாலே, அந்த தொழில் நிறுவனத்தில் வேலை பார்க்குற அந்த தொழிலாளர்களுக்கு அந்த நிறுவனத்தினால் வருகிற 50% லாபத்தை அவருடைய கல்வி தகுதி, தொழில் திறமையை அடிப்படையாக கொண்டு பிரித்து கொடுத்து விடலாம். அதில் அப்போது இங்கே வந்து தனிநபர் வந்து ஒரு தொழில் நிறுவனத்தை ஆரம்பிப்பது, ஒரு கடை ஆரம்பிக்கிறது, தானே கீழே ஒரு 4 பேரை வச்சு வேலை வாங்குறது, இது எல்லாமே வந்து தொழிலாளர்களை ஏமாற்றுவதற்கு தான் வழி செய்கிறது. முதலாளிகள் வந்து எல்லா லாபத்தையும் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. நான் தானே முதலீடு பண்ணுறேன்னு சொல்லி எல்லா லாபத்தையும் எடுத்துகிட்டு போயிடுறான். அப்போவாச்சும் ஒரு 50% லாபத்தையாவது அவன் கொடுத்துருக்கணும். சரி, நீ தான் முதலீடு பண்ணுற, சரி நீ 50% லாபத்தை வச்சுக்கோ, மீதி 50% லாபத்தையாவது நீ உனது வேலை செய்கிற அந்த தொழிலாளரோடு பிரித்து கொடுத்து விடு, பகிர்ந்து கொடுத்து விடு, அவர்களுடைய திறமைக்கு தகுந்தாற் போன்று அப்படிங்கிற நடைமுறையாவது இந்த அரசாங்கம் சட்டம் இயற்றி அதை நடைமுறைப்படுத்தியிருக்க வேண்டும். இனிமேல் வந்து நான் சொல்கிற மாதிரிலாம் வந்து இந்த உலகத்தில் எல்லாத்தையும் மாற்ற முடியாது. எல்லாருமே வந்து தனித்தனியாக தான் முதலீடு பண்ணிகிட்டு இருக்காங்க. முதலீடு பண்ணி ஒரு தொழில் நிறுவனத்தை தொடங்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து தனியார் மயமாக தான் இருக்குது. பெரும்பாலும் தனியார் மயமாக தான். ஒரு கடையாக இருக்கட்டும், ஒரு சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், அவங்கவுங்க தனிநபர் முயற்சியால் தான் அதெல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கு. அரசாங்கம் வந்து இதை இனிமேல் மாற்ற முடியாது. அப்படி இருக்கும்போது, அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ என்ன பண்ணலாம் அதை சொல்லு அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஒரு தொழில் நிறுவனத்தில் வந்து 50% லாபத்தை வந்து அந்த நிறுவனத்தில் வேலை பார்க்குற தொழிலாளர்களுக்கு அவருடைய கல்வி தகுதி, தொழில் திறமையை அடிப்படையாக கொண்டு பிரித்து கொடுக்க வேண்டும். வெறும் சம்பளம் மட்டும் கொடுத்தா போதாது. 50% லாபத்தை வந்து அந்த தொழிலாளர்களுக்கு பிரித்து கொடுக்கணும். 50% லாபத்தை அந்த தொழில் நிறுவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தொழில் நிறுவனத்தின் முதலாளியை அவர் எடுத்துக்கிட்டார். தொழில் நிறுவனத்தின் முன்னேற்றத்திற்காகவும் அந்த தொழில் நிறுவனத்தின் முதலாளியை அவர் எடுத்துக்கலாம். மீதி 50% லாபத்தை அந்த தொழிற்சாலை வேலை பார்க்குற தொழிலாளர்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டும். அதுதான் நீதி, நியாயம், நேர்மை.